அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. Bakrid offer video தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். செகண்ட் வீடியோவில் நம்ம இன்றைக்கி வந்து மாவு டப்பா கலெக்ஷன் தாங்க நம்ம கொண்டு வந்துருக்கிறோங்க. ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனே நம்ம சொல்லலாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, மாவு டப்பா கலெக்ஷன் வந்து எப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்கன்னு. நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. பக்ரீத்னால ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோங்க. லாஸ்ட் டைம் வந்து 6 கொண்ட செட்டு வந்து ஆஃபரில் கொண்டு வந்தேன். இந்த தடவை வந்து 5 பீஸ் கொண்ட செட்டு வந்து நம்ம வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. சைஸ் வந்து 1, 2, 3, 4, 5, மொத்தம் 5 சைஸில் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 1.8 litre capacity, second one வந்து 2.5, தேர்ட் ஒன் வந்து 3.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஃபோர்த் ஒன் வந்து 5 லிட்டர், சிக்ஸ்த் ஒன் வந்து 7 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. எல்லாமே பெரிய சைஸு. நம்ம கபோர்டில் மாவு ஐட்டம் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், பருப்பு ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் மாவாட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ப்ரைஸ் வந்து பக்ரீத்னால நம்ம 2249 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. இந்த 5 பீஸுமே சேர்ந்து 2249 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. சூப்பரான குவாலிட்டியில் ஃப்ளாட் பாட்டம் வந்து ரஷ்யன் ஸ்டைலில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. WhatsApp order தாங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.